Vivekananda Educational Institutions, Tiruchengode and Sankagiri, 9443734670.
புதுக்கோட்டையில் முதன் முதலாக திறக்கப்படும் தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகம். 9ஆம் தேதி கோலாகலமான விழா. விஜய் புதுக்கோட்டை செல்கிறாரா? திரைப்பட நடிகர் விஜய் விஜய் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றிக் கழகம் என்று அரசியல் ரீதியாக மாற்றி கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சியாக பதிவு செய்து அறிவித்தார். மேலும் இறுதியாக ஒரு படம் மட்டும் நடித்துவிட்டு முழுமையாக அரசியல் களத்தில் ஈடுபடுவேன் என்றும் உறுதி கூறியிருக்கிறார். வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நோக்கி தங்களது பயணம் இருக்கும் என்றும் தமிழக வெற்றிக் கழகம் தெரிவித்திருக்கும் நிலையில் அதற்கான உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் புதுக்கோட்டை மேல மூன்றாம் வீதியில் பிரம்மாண்டமான முறையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அலுவலகம் புதிதாக கட்டப்பட்டுள்ள நிலையில் அதற்கான திறப்பு விழா வருகின்ற 9ஆம் தேதி நடைபெறுகிறதாம். அதனை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் திறந்து வைக்க உள்ளார் என முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் விஜய் புதுக்கோட்டைக்கு வருவாரா என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது.
Vivekananda Educational Institutions, Tiruchengode and Sankagiri, 9443734670.